அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆஸ்தீக அன்பர்களுக்காக நாம் ஒவ்வொரு பாடலாக சிவவாக்கிய சித்தர் பாடலை இதுவரை சொல்லிக்கொண்டு வந்தோம். இப்போது நாம் ஒவ்வொரு பாடல்களின் விளக்கங்களையும் இந்த காணொளி மூலமாக கொடுக்கலாம் என்றிருக்கிறோம். எனவே குருவருளையும் திருவருளையும் நாடி நாம் சிவவாக்கிய சித்தரை மனதால் துதித்து முதல் நான்கு பாடல்களுக்கு இன்று அடியேன் விளக்கம் தரலாம் என்றிருக்கிறேன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம்பிரை போலுமியிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. சிவவாக்கிய சித்தரின் முதல் பாடல் விநாயக தியானம். அப்பாடலில் அவர் சொல்ல வ வருவது யாதெனில், என்னால் பூர்வ ஜென்மத்தில் செய்யப்பட்டு இந்த ஜென்மத்தில் பிராரத்வத்தின் நிமித்தம் என்னை வழித்தொடர்ந்தே வந்து கொண்டிருக்கும் மாயா சம்பந்தப்பட்ட பாவங்கள் யாவும் என்னை இனிமேல் தொடராமல் நீங்கும் வண்ணம் சிவ வாக்கியம் என்ற காரணப் பெயரை சமைந்துள்ள அரிய நூல் எது இது என சொல்கிறார். எனவே இப்பாடலில் கடைசி இரண்டு வரிகளில் சிறிய பேர்கள் பெரிய பேர்கள் கற்று உணர்ந்த பேரெல்லாம் பேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமேங்கிறார். அப்படின்னா என்ன? அதாவது நூலில் ஏதாவது குற்றம் இருந்தால் பெரியோர்கள் சிறியோர்கள் கற்றுணர்ந்த அறிவாளிகள் ஞானியர்கள் அறிவின் தேர்ச்சியினால் இந்த குற்றத்தை கொள்ளாது குணத்தையே கை கொள்ள வேண்டும் என்று இந்த முதல் பாடலில் பாடுகிறார். இது அவையடக்கத்தை நமக்கு விளக்குகிறது. இப்போது நாம் ஆன அஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் என்கிற அந்த இரண்டாவது பாட்டுக்கு சொல்லலாம். அதாவது பஞ்சாட்சர கிரமங்கள் வேதங்களில் விளக்கமாக விரித்து உரைக்கப்பட்டிருக்கின்றன. ஆன அஞ்செழுத்துள்ளே என்ற அந்த வரி என்னவென்றால், எல்லாவற்றையும் காட்டிலும் பஞ்சாட்சரமே மேலானது என்பர். ஆதியான மூவரும் எனவும் யோகிகளுக்கான பாடல் இது.
யோகிகள் யகார மகார ஸ்தானங்களை கொள்ள வேண்டும் என்பதே இப்பாடலுடைய கருத்து. இப்பாடல் எழுத்துக்களின் கிரமங்களை நன்றாக விளக்குவதால் இப்பாடல் அக்ஷரநிலை என்று பெரிய பெயர் கொடுத்திருக்கிறார் நம் சிவவாக்கிய சித்தபுருஷர். நாம் நம் வாழ்வின் ஒவ்வொன்றையும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம் வாழ்வினுடைய நிகழ்வுகள் அத்தனையும் இறைவனது திருவிளையாடல், மகாலீலை என்பதை இந்த ஒவ்வொரு பாடலின் விளக்கத்தின் மூலம் நாம் அறிந்து கொண்டே வரலாம். இப்போது நாம் ஒரு முக்கியமான பாடலுக்கு வரப்போகிறோம். இப்பாடல் உலக பிரசித்தி பெற்றது. ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய். என்ன அப்படி என்றால், ஒவ்வொரு ஆன்மாவுக்குள்ளும் ஜோதி ஸ்வரூபமாய் இரண்டரக் கலந்திருக்கிற கடவுளை தம்முள் இரண்டரக் கலந்திருக்கிறார் என்பதே அறியாத மானுடர்கள் அவன் தன்னில் தானாயிருக்கிறான் என்பதை உணர்ந்து அவனை எப்படி உள்முகமாக சென்று அறிவது என்று ஆராய்ந்து பாராமல் காடு மலை நாடு முதலானவற்றை தேடி சுற்றி சுற்றி அலைந்து வீணே செத்து விடுகிறார்கள். வீணே அவ்வாறு இறக்க வேண்டாம். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள்னு சொல்றார் பாருங்கோ, இறந்து விடுகிறார்கள். கோடி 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 எண்ணிறந்த கோடியேங்கிறா. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? வீணே நம் உடல் இறந்து விடாமல் உங்களுக்குள்ளேயே உங்களை தேடுங்கள். எப்படி தேடணும்? நானே கடவுள். அப்போ நானே கடவுள்னு அப்படி சொல்ல முடியாது. நல்ல குணங்களை நாம் மேற்கொண்டால் நாம் ஆண்டவனின் அருளினால் கடவுள் தன்மையாகி உள்ளே செல்லக்கூடிய அகமுக ஆராய்ச்சி கிடைக்கும். அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதே இப்பாடலின் கருத்து. இப்போது நான்காவது பாடல். ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினாலிருத்தி நீர் கபாலமேற்ற வல்லிரீல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருடரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. என்ன இப்படி சொல்றா? ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு வேற சொல்றா. அப்போ பஞ்சாட்சர மந்திரத்தோடு ஆரம்பிக்கிறது இந்த பாட்டு. என்னன்னாக்கா, மூல நாடிக்குள் நம்ம மனித உடம்பில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கின்றன. நரம்புகளூடே பின்னி பிணைந்து உயிர் உள்ளே இருக்கிறது. நாம் இதெல்லாம் பெ பிரிதொரு முறை வேறொரு வகுப்பில் நாடிக்கட்டுன்னா என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அதாவது மூல நாடியில் ஒடுங்குகின்ற பிராணவாயுவை யாரு பிராணாயாமம் பண்ணணும்னு இப்போ சிவவாக்கியர் சொல்லிட்டார் பாருங்கோ. நன்னா புரிஞ்சு கொள்ளணும். நல்ல சாதகனுடைய மனத்தில், நல்ல சாதகன் கெட்ட சாதகன் இருக்கா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். அதாவது நம்மிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களை அறவே ஒழித்து நல்ல எண்ணங்கள் மேலோங்க நாம வாழ்நாள் முழுவதும் முயற்சி பண்ணிட்டே வர்ற போது சாதனையாக மாறிடும், அவ்வளோதான். அப்போ அந்த மனதில் ரேசகம், பூரகம், கும்பகம் இதெல்லாம் வந்து பிராணாயாமத்தின் யோக பெயர்கள். நாம் பிரிதொரு வகுப்பில் அதை பற்றி உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். திருமூலநாதருடைய விளக்கங்கள்லாம் கூட உங்களுக்கு அம்மா சொல்லலான்னு இருக்கிறேன். இப்போ இந்த ரேசக பூரக கும்பக முறைப்படி பிரம்மரந்திரம் என்கிற இந்த சகஸ்ரதளத்தில் சகஸ்ரதள பத்மஸ்த சர்வ வருணோப சோபிதா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட இருக்கு. பிரம்மரந்திரத்தில் கொண்டு சென்று எதை? பிராணவாயுவை. நாம் உயிர் வாழ்வதற்கு ஏதோ ஒரு உள்ளே அப்படியே ஒரு இது போல அழகாக நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அந்த வாயுவை தலைமேலே ஏற்றி பிரம்மரந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாசக்தியை உணரும் போது என்ன ஆகும்னு சொல்றார் பாருங்கோ. விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும். வயோதிகர்கள் கூட சின்ன யௌவன ஆட்கள் மாதிரி காட்சி கொடுப்பாளாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்க, அமிர்த பானம்னு ஒன்று உள்ளிருந்து சுரக்குமாம். அதை நாம் உள்ளே பானம் செய்ய செய்ய என்னாகும், அருள் வடிவமாக அந்த மனிதனுடைய உடம்பு ஆகிடுங்கிறார். யாரை சொல்றார் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நல்ல மனதுடைய சாதகன், அது ரொம்ப முக்கியம். இப்போது இத அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன?
திருவருள், அதனால தான் இந்த உலகம் இருக்கு, நாம் உயிரோடு இருக்கிறோம். திருவருளையே தமக்கொரு பட்டமாய் சூட்டிக் கொண்டிருக்கிற சிவசக்தி திருவடிகளில் சத்தியமாகச் சொல்கிறேன் என்று இன்று நாம் ஆண்டவனின் பேரருளினால் குருவருளினாலும் திருவருளினாலும் இந்த அருமையான விளக்கத்தை உங்களுக்கெல்லாம் அளிப்பதற்கு மீண்டும் மீண்டும் ஆண்டவன் இந்த வாய்ப்பை கொடுத்தார் என்று கூறி நாம் மீண்டும் சந்திக்கலாம்.